Hi, good morning. I am Sundarraj, Senior Deputy Registrar, retired from Madras University. Doctor Oxyplus Medical Centre வந்து என் டாட்டர் தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க முதல் முதல்ல. எனக்கு கொஞ்சம் backpain இருந்தது. யூஸ்வலாக பெட்டை விட்டு மார்னிங் எழுந்துக்கும் போதே வந்து பெயின் இருக்கும். பார்த்தோம்னா என் டாட்டர் நான் சொன்னாங்க, டாடி இங்கே நம்ம டாக்டர் நல்லா பார்க்குறாங்க, சிபி சவுந்தரராஜன் சொல்லிட்டு, it's nearby Anna Nagar, Shanthi colony தான் அப்படின்னாங்க. சரிம்மா நீ முதல்ல பாரு, பார்த்துட்டு சொன்னு சொல்லிட்டு, இல்லை டாடி நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. நான் சரி ரைட் வா போன அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி கொடுக்க சொன்னேன். என் டாக்டர் தான் பண்ணி கொடுத்தாங்க. வந்து நான் பார்த்து என்னுடைய இதெல்லாம் ரிப்போர்ட்டு மட்டும் அவர் வந்து ஸ்பைனல் எக்ஸ்ரே மட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்ததுக்கு எனக்கு வந்து 2 3 4 3 கம்ப்ரெஸ் ஆகிருந்தது. அது வந்து நான் கொஞ்சம் பயந்தேன். டாக்டர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் கிளியர் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். But has not given any medicine, மெடிசனே கொடுக்கல. ஒன்லி எக்ஸசைஸ்லேயே என்னுடைய இதில் வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட் த்ரீ இந்த மந்த்து எனக்கு இது வந்து என்னுடைய ஃபிஃப்த்து சிட்டிங் இந்த 3 மந்த்ஸில் இப்போ வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆகிடுச்சு. எனக்கு இன்னொரு பிடிச்சது என்னென்னா, எனக்கு வந்து நான் வரும்போது என்னுடைய HbA1c வந்து 10.9 இருந்தது. இப்போது டெஸ்ட் பண்ணிங்கன்னா மெடிக்கல் மிராக்கல் தான் நான் சொல்லுவேன், 6.6 இருக்குது. எனக்கு அது வந்து ஒரு பெரிய I was very much இது என்னென்னா சுகர்னு இது பண்ணியிருந்தாங்களா பரவாயில்ல. அவர் டாக்டர் சொன்னீங்க நல்லா சாப்பிடுங்க, எது வேணால் சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி கலரிஸ் குறைச்சி நீங்கள் ஸ்கிப் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொன்னார். பட் நல்லா it's a very good excellent doctor. இந்த சிட்டி நமக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். It's a youngster, it's a very kind person, kind hearted person. அதோட அவங்க ஸ்டாஃப்ஸுமே எல்லாரும் நல்லா ரிசீவ் பண்ணுறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க. நீங்களும் முடிஞ்சால் வந்து பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. என்னுடைய டாட்டருக்கு வெரி குட் ரிசல்ட். எனக்கு நானே ஒரு 2-3 பேர் ரெஃபர் பண்ணியிருந்தேன். எல்லாருமே நல்லாவே பண்ணாங்க. எல்லாருமே they are all very happy. அதனால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இங்கே வந்துட்டு போனது. நமக்கு வந்து வித்தவுட் மெடிசனில் வந்து கிளியர் ஆகுதுன்றது வந்து ஒரு பெரிய கிஃப்ட் இந்த மாதிரி நான் நினைக்கிறேன். Oxyplus Medical Centre it's very good, it's a gifted for humans அப்படி தான் நான் சொல்வேன். Thank you.